सच्चे स्वतंत्रता की प्रतिष्ठा उस दिन हो गई। स्वतंत्रता थी, प्रतिष्ठित नहीं थी।
rss தலைவர் மோகன் பகவத்தின் இந்திய சுதந்திரம் குறித்த சர்ச்சைக்குரிய பேச்சுக்கு விருதுநகர் எம்பி manickam tagore கண்டனம். இது குறித்து தனது ட்விட்டர் தளத்தில் பதிவிட்டுள்ள எம்பி manickam tagore அவர்கள், rss தலைவர் கூறியிருக்கும் உண்மையான சுதந்திரம் ராமர் கோயிலின் திறப்புடன் தொடங்கியது என்ற கருத்து இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு அரும்பாடுபட்ட எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை அவமதிப்பதாகும். இது மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, திருப்பூர் குமரன் போன்ற எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை தாழ்த்துகிறது. சுதந்திரம் எந்தவொரு கோயிலிலும் பிறக்கவில்லை. அது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போராட்டத்தாலும் இந்திய இராணுவத்தின் போராட்டத்தாலும் எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் உயிர் தியாகத்தாலும் உருவாக்கப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு எந்த வகையிலும் பங்கெடுக்காதவர்கள் அதன் வரலாற்றை மறுபடியும் எழுத உரிமையற்றவர்கள் என கண்டனம் தெரிவித்துள்ளார்.